Welcome to VarmaManiOsai. மருந்து இல்லாம உங்க உடம்புல உள்ள புள்ளிகளை நீங்களே இயக்கி உங்க நோயை நீக்கிக்கலாம் அப்படிங்கிற வர்ம மருத்துவ முறையை இந்த சேனல் வழியா நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான் டச் பண்ணீங்கன்னா ஃபர்தர் வீடியோஸ் எல்லாம் உங்களை நேரடியாக வந்து சேரும். ஓகே, இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற விஷயம் வந்து என்ன அப்படின்னா வந்து சிறப்பு குழந்தைகளை பத்தி, ஸ்பெஷல் சில்ட்ரன். அவங்க ஏன் ஸ்பெஷல் சில்ட்ரனா இருக்காங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஒரு டீச்சர் வந்து ஹலோ ஆல் ஆஃப் ஸ்டாண்ட் அப்படின்னு சொன்னா நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஐயோ டீச்சர் வந்துட்டாங்க, ஆ சரி அப்படின்னு சொல்லி பாதி பேர் எந்திரிப்பாங்க, சில பேர் உற்சாகமா. இது வந்து நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் என்ன அப்படின்னா வந்து அவங்களுக்கு தோணுனாதான் அந்த விஷயத்தை செய்வாங்க. அவங்க வந்து யாரும் சொல்றத கேட்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவமும் அவங்களுக்கு இருக்காது. இன்னொன்னு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை ரொம்ப தாராளமா செய்வாங்க. அதுதான் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரனுடைய ஸ்பெஷாலிட்டி. இதுல பல நெகட்டிவ்ஸ் இருக்கு. இந்த குழந்தைங்களை வளர்க்கறதுல வந்து நிறைய சிரமங்கள் இருக்கு. அதற்கான காரணங்களும் நம்மளால ஆராய்ந்து தெளிய முடியுது. தீர்வுகள் வந்து இன்னும் சரியா கிடைக்காம நிறைய பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் அதுல கிடைச்ச ரிசல்ட்டையும் இங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ல வந்து 2-3 கேடர் இருக்காங்க. CP child, delayed milestone, MR child, autism அப்படின்னு நிறைய கேடர் வைக்கிறாங்க. இது வந்து அந்த பர்சன்டேஜ், அந்த டிசபிலிட்டினுடைய பர்சன்டேஜை வச்சு அதை பிரிக்கிறாங்க. இந்த சிபி சைல்டு வந்து செரிபிரல் பால்சி, மூளையில உள்ள பிரச்சனையினால பிறக்கும் பொழுதே சில தவறுகள், சில பிழைகளோட பிறக்கிற குழந்தைங்க. அதுக்கப்புறம் வந்து இதனால தசை இறுக்கம், ஸ்பாசம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பேச்சு திறமை இல்லாத குழந்தைங்க. இதுலயே இந்த லிஸ்ட்லயே ஒவ்வொரு நிறைய கார்டர்ஸ் அதுல இருக்கு. இதுல வந்து Autism அப்படிங்கிற குழந்தைங்க வந்து நரம்பு பாதிப்புனால ஏற்படுற குழந்தைங்கள Autism அப்படிங்கிறாங்க. இது வந்து நிறைய கேடர்ஸ் இருந்தாலும் நான் வந்து ஒரு 5-6 கேடரா பிரிச்சு எந்தெந்த பிரச்சனைக்கு எந்தெந்த புள்ளிகள் கொடுத்தா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத திங்க் பண்ணி கிடைச்ச ரிசல்ட்டை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதுல Autism அப்படிங்கிற குழந்தைங்க வந்து Autism அப்படிங்கிற குழந்தைங்களுடைய கேடர்ஸ் எடுத்து நம்ம இப்ப பார்ப்போம். இந்த ஆட்டிசம்ல வந்து எப்படி இருக்கும்னா மோட்டாரும் சென்சாரும் சேர்ந்து இயங்காது. அவங்க கேட்பாங்க, ஆனா செய்யறதுக்கு டிலே பண்ணுவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்க. சில பிள்ளைங்க வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டியா இருப்பாங்க, எடுக்கிறது வீசுறது அந்த மாதிரி இருப்பாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து எப்படின்னா திமிர்வாதம், வில்வாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த குழந்தைங்க என்ன டைட்டா இருக்கும், ஸ்பாசம் அப்படி டைட்டாக இருக்கும். அதே வில்வாதங்கிற குழந்தைங்க வந்து அடிக்கடி இப்படி குனிவாங்க, இப்படி நிமிருவாங்க, அப்படி அவங்களுடைய உடல் வந்து வளையிற வில் மாதிரி வளையிற தன்மை இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து வர்மத்தில் வந்து மார்வலஸ் ரிசல்ட்டு கொண்டு வர முடியும். இது வந்து பேரண்ட்ஸோட கோஆர்டினேஷன். ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தைங்க என்ன செய்கிறாங்களோ அதை முழுமையாக நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். இந்த நேரத்தில் வந்து உங்கள் மனசில் அட்வைஸ் பண்ணுறது ஈஸி, செயல்படுத்துறது கஷ்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கூட, நாம் பிறவி எடுத்ததே வந்து நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருந்து அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்காக தான் நம்மளே கடவுள் படைத்திருக்கிறார். அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லி இதை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட இதை நான் சொல்ல விரும்புகிறேன். இதை டெய்லி பண்ணுனீங்க அப்படின்னா வித்தின் 3 months உங்கள் குழந்தைங்க கிட்ட மார்வலஸ் சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த குழந்தைங்களுடைய பிரச்சனையை நான் வந்து ஒரு 5-6 டைப்பாக பிரிச்சிருக்கேன். பிரித்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதுக்கு எப்படி தீர்வு, என்ன பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த குழந்தைங்கள ரொம்ப காமனாக இந்த குழந்தைங்களுக்கு உள்ள பிரச்சனை வந்து அப்படியே உமிழ்நீர் வடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப உமிழ்நீர் வடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த உமிழ்நீர் வடித்தலுக்கு வந்து ஒரு 3 பாயிண்ட் அருமையாக ஒர்க் ஆகும். ஒன்று வந்து சிமிழ் இருப்பு அப்படின்னு. இந்த சிமிழ் இருப்புங்கிற பாயிண்ட் வந்து நிறைய இடத்துல நாங்கள் பேசியிருக்கோம்.
சிமிழ் இருப்பு இது வந்து காதுக்கு பின்னாடி இந்த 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 இடத்துல இருக்கிற இந்த மேடு மாதிரி இருக்கிற இடம் தான் சிமிழ் இருப்பு. இது வந்து பல எபிசோட்ஸ்ல இதை பத்தி நம்ம பேசியிருப்போம். இந்த சிமிழ் இருப்பு ஆப்ரேஷன் எப்படி எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்படி இப்படி 3 விரல் பிடிச்சிக்கிட்டு பின் நோக்கி சுழற்சி, பின் நோக்கி சுழற்சி, பிடரி நோக்கி சுழற்சி பண்ணணும். ஒரு அழுத்தம், பிடரி நோக்கி சுழற்சி, பிடரி நோக்கி சுழற்சி. இது 3 முறை அல்லது 6 முறை செய்யலாம். செஞ்சால் உமிழ்நீர் வந்து கண்ட்ரோலுக்கு வரும்.
இது வந்து ஜென்ரலாக இம்யூனையும் டெவலப் பண்ணும். அட் the same time உமிழ்நீர் சுரக்கிறத நல்லா கண்ட்ரோல் பண்ணும் இது. அதுக்கு அடுத்த Varmam வந்து ஒட்டு வர்மம். ஒட்டு வர்மம் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குன்னா, இந்த நாடி இருக்குல்ல, இந்த நாடியினுடைய இந்த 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 பள்ளம், இதுதான் ஒட்டு வர்மம்.
ஒட்டு வர்மம் வந்து எந்த இடம்னா, அந்த இருக்குல்ல நாடி, நாடிக்கு கீழே உள்ள இந்த பள்ளம். இதுவும் பல இடங்கள்ல பேசியிருப்போம். இந்த 3 விரலை வச்சு இந்த இடத்துல இந்த இடம் இதான் ஒட்டு வர்மம். இதை நிமிர்ந்து நிமிர்ந்து இருக்கும். இப்போ இந்த இடத்த வந்து இந்த கையை வச்சு இதை சப்போர்ட்டாக பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறோம். இந்த அழுத்தம் கொடுக்கும் பொழுது உமிழ்நீர் சுரப்பிகள் எல்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இதுவும் 3லிருந்து 6 முறை கொடுக்கலாம்.
பக்கவாட்டு அசைவு 1 2 3 1 2 3, 6 முறை கொடுக்கலாம்.
ஓகே, சிப்பிச்சுழி வர்மம். இது வந்து சர முடிச்சிலிருந்து 6 விரல் கீழே, 6 விரல் கீழே சிப்பிச்சுழி. இந்த சிப்பிச்சுழியை எப்படி இயக்கணும் அப்படின்னா,
இப்போ இது வந்து என்னுடைய 4 விரல் அவனுடைய 3 விரலுக்கு சமமாக இருக்குது. இது வந்து எப்படின்னா சிப்பிச்சுழி எந்த இடத்துல லொக்கேஷன்னா C7 சரம் முடிச்சு தலையை உரிச்சாச்சு, சரம் முடிச்சு சரம் முடிச்சிலிருந்து 6 விரல். அப்போ இவன் என்னுடைய கைக்கு 4 + 4 வச்சாதான் 6 விரல் வருது. இந்த இடத்துல சிப்பிச்சுழி. இந்த சிப்பிச்சுழி வர்மத்தை வந்து இங்கே பாருங்க, இந்த இடத்தினுடைய நடுபாகத்தை 3 விரல்களுடைய நடுபாகத்தை வச்சு ஒரு கால் மாத்திரை அழுத்தம் கொடுத்து வல சுழற்சி இட சுழற்சி, வல சுழற்சி இட சுழற்சி, வல சுழற்சி இட சுழற்சி, இந்த மாதிரி 3 டைம்ஸ் செய்யலாம். செஞ்சாலும் உமிழ்நீர் நல்லா கண்ட்ரோல் ஆகும்.
இதுல வந்து முதல்ல வலப்பக்கம் கொடுக்கணும் 3 முறை, அதுக்கப்புறம் இடப்பக்கம் கொடுக்கணும் 3 முறை. இந்த ஆப்ரேஷன் கொடுக்கும் பொழுது உமிழ்நீர் நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து வடிதல் நல்லா அழகா குறைஞ்சிரும். ஒரு 10 நாள் சின்சியரா நீங்க பண்ணீங்கன்னா இந்த ரிசல்ட்டை நீங்க கண்கூடா காணலாம். அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா சிறுநீர் கழித்தல். சிறுநீர் கழித்தல் வந்து சில பிள்ளைங்க சொல்லவே செய்யாது, வருதுன்னு சொல்லாது, எந்த இடத்துலனாலும் கழிச்சிடும். இந்த பழக்கத்துக்கு வந்து முதல்ல நம்ம பழக்கணும். எப்படி பழக்கணும் அப்படின்னா வந்து நம்ம ரொம்ப ஓப்பனா அந்த பிள்ளைங்களுக்கு புரியாதுன்னே நம்ம நினைக்க கூடாது. அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா புரியும். அதை நம்ம ரொம்ப ஓப்பனா பேசணும். இங்க பாரு, அப்பா எப்பவாவது இங்க இருந்து நீ பாத்திருக்கியா, அம்மா இங்க இருந்து பாத்திருக்கியா, நீ மட்டும் இருக்கலாமான்னு ஒரு 4 நாள் 5 நாள் தொடர்ந்து சொல்லுங்க. அந்த பிள்ளைங்க ஆமா அப்படின்னு கண்டிப்பாக அந்த குழந்தைங்க திங்க் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பிராக்டிஸ் கொண்டு வரணும். இதுல வந்து பெட்ல நீர் கழித்தல் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அதை சரி பண்றதுக்கு வந்து வர்மத்துல அழகான வழிமுறை இருக்கு. அது வந்து முதல் பாயிண்ட் வந்து என்னன்னா சிறுவிரல், அதாவது வந்து சுட்டு கடைசி விரல் சுண்டு விரல் இருக்குல்ல, அந்த சுண்டு விரலினுடைய மொழி, 2 மொழி இப்படி விரலை மடக்கும் பொழுது, இப்படி மடக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் டிஜிட் செகண்ட் டிஜிட், இந்த 2 டிஜிட்டையும் வந்து இங்க பாருங்க, இப்படி கையை ஒரு இது சப்போர்ட்டுக்காக வைக்கிறோம், பெருவிரல் வச்சு அழுத்தம் கொடுக்கணும். ஒரு 15 டைம்ஸ் 20 டைம்ஸ் கூட கொடுக்கலாம். அதாவது வந்து ஒரு நிமிஷம் நீங்க அழுத்தம் கொடுக்கலாம். கீழே வந்து சப்போர்ட்டா வச்சுக்கிடுதீங்க, மேல பெருவிரல் வச்சு அழுத்தம் கொடுக்குறீங்க. ஒரு 30 ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆகும். 30 ப்ரெஷர் கொடுங்க. முதல்ல இந்த டிஜிட்டை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த டிஜிட், அதாவது விரல் மடங்குற இதை மொழி அப்படின்னு சொல்லலாம். இந்த மொழி இதுலையும் நீங்க கொடுக்கணும்.
இதையும் ஒரு 30 டைம்ஸ் இது கொடுத்தீங்கன்னாலே வந்து சிறுநீர் கழித்தல் வந்து நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். இது வந்து not only for child, பெரியவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். பெரியவங்களும் அவசரமாக கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிறவங்களும் இந்த மொழி இதை யூஸ் பண்ணால் நல்ல நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து சிக்கு வர்மம். நான் போன இன்னொரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். வர்மத்தில் உள்ள பேரை நம்ம அழுத்தமாக வாசிச்சாலே அதனுடைய அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். சிக்கு வர்மம் அப்படிங்கிறது வந்து மூத்திரத்தில் உள்ள சிக்கல்கள் அனைத்தையும் நீக்குகின்ற ஒரு வர்மம் சிக்கு வர்மம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எல்லா இடத்துக்கும் எல்லாருக்குமே இது ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகும். இது என்ன அப்படின்னா வந்து சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டுக்கும் இந்த இருக்குல்ல இந்த இடம், சுட்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையில அழுத்துனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பள்ளம் தெரியும். இதுதான் அந்த இடம். இந்த இடத்த வந்து இந்த 3 விரலை வச்சு இப்படி அழுத்தம் கொடுத்து கையை நோக்கி கொண்டு போகணும். ஒரு அழுத்தம் கொடுத்து கையை நோக்கி மேலே நோக்கி 1 2 3. இதை 6 டைம்ஸ் 9 டைம்ஸ் கூட நீங்க செய்யலாம். இது கொடுத்தீங்கன்னா பெட்ல சிறுநீர், இது வந்து நைட்டு படுக்க குழந்தை படுக்க வைக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு படுக்க, அதாவது மூத்திரம் கழிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை செஞ்சுட்டு படுக்க வச்சீங்கன்னா நிச்சயமா 6 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ்க்கு அந்த குழந்தை வந்து மூத்திரம் கண்ட்ரோல்ல இருக்கும். அப்புறம் நீங்க முழிக்கிற நேரத்துல திருப்பி கொண்டு விட்டுக்கலாம். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்கா நீங்க முழிக்கிற டயத்துல அந்த குழந்தைய கொண்டு விடலாம். இது நல்ல ரிசல்ட் தரும். இது எல்லாமே வந்து கிளினிக்கலி டெஸ்டட் பாயிண்ட்ஸ் தான் நாங்க சொல்றோம். அதுக்கு அடுத்தால இன்னொரு வர்மம் இருக்கு. இது வந்து ரொம்ப கண்ட்ரோலே இல்லாத குழந்தைங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். நார்மலா இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இந்த 2 வர்ம புள்ளிகளே போதும். மூணாவது பாயிண்ட் வந்து பேரல் அப்படின்னு சொல்லி, அது வந்து முதுகு தண்டுவடத்துல உள்ள ஒரு புள்ளி. அதை வந்து பேரலை மேல் நோக்கி தூக்கணும்.
பேரல் வர்மம் வந்து லொகேஷன் வந்து சர முடிச்சிலிருந்து 22 விரல் அளக்கிறது. இந்த 22 விரல் அளக்கிறதுக்கு பதில் இன்னொரு ஈஸியான இடம் லொகேஷன் வந்து நங்கனா போட்டு. இந்த இடத்துல இந்த 2 பள்ளம் இருக்குல்ல, இந்த பள்ளத்தை நோக்கி இப்படி சென்டர்ல வரும்பொழுது முதுகு தண்டு வடத்துல உள்ள இந்த முள் எலும்பின் இரு ஓரங்களிலும் பேரல் வர்மம். இதுதான் ஈஸி. அதுக்காக 22 அங்கேருந்து இங்கே வர அளக்காம இப்படி குப்புற படுக்க வச்சு நங்கனா பூட்டுல இருந்து நேரே வந்தீங்கன்னா முதுகெலும்பு அந்த தண்டு வடத்தினுடைய இரு ஓரத்திலும் பேரல். இந்த பேரலை வந்து இங்க பாருங்க, இந்த இடத்த வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு நல்ல கால் மாத்திரை அழுத்தம் கொடுத்துக்கிட்டு ஒரு நல்ல அந்த அழுத்தத்தை உணர்ந்த பின் அதை மேல் நோக்கி தூக்கணும்.
எப்படின்னா இப்படி கால் மாத்திரை நல்லா அழுத்தம் கொடுத்து அந்த அழுத்தத்தை நல்லா அப்படியே கையில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே அப்படியே மேலே தூக்கணும். இது வந்து என்ன செய்யணும்னா மலைப்பை சிறுநீர் பை எதுனாலும் லேசாக இறங்கி இருந்ததுன்னா இந்த பேரல் வர்மத்தை இந்த ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது அதை பொசிஷனில் கொண்டு வச்சிரும். அப்போ அதுலேருந்து தன்னை அறியாமல் ஒழுகிற அந்த விஷயங்கள் நீராக இருக்கட்டும் மலமாக இருக்கட்டும் கண்ட்ரோல் ஆகும். அதனால இது வந்து இந்த பேரல் மேல் தூக்கல் அப்படின்னு இந்த ஆப்ரேஷனை நம்ம சொல்லுவோம். பேரல் மேல் தூக்கல், ஒரு கால் மாத்திரை அழுத்தம், அதை நல்லா மெயின்டைன் பண்ணி அதை பிடிச்சி அதை உணர்ந்து அதை அப்படி மேலே பார்க்க தூக்குறது.
அப்புறம் இது இன்னொரு Varmam இருக்கு, ஒரு எளிமையான Varmam. அது வந்து என்னன்னா பேரல்லேருந்து 3 விரல் கீழே வந்தீங்கன்னா அதாவது வந்து பெட்டாக்ஸில் இருக்கும். அது வந்து எப்படி அந்த சாக்கரை வந்து இப்படி விரியும், அந்த போன் வந்து இப்படி விரியும். விரியும் பொழுது அந்த எலும்பை ஒட்டி இருக்கிற இதுதான் வலம்புரி இடம்புரி. வலப்பக்கம் உள்ளது வலம்புரி, இடப்பக்கம் உள்ளது இடம்புரி.
இது வலம்புரி இடம்புரி பேரலினுடைய லொக்கேஷன்ல இருந்து 3 விரல் கீழே. இது வந்து இந்த இந்த சாக்ரம் வந்து இந்த போன் வந்து இப்படி போகும். இப்படி போகிற இந்த இடம் தான் வலம்புரி இடம்புரி. இதையும் இந்த இந்த பெருவிரலினுடைய இந்த டிஜிட்டை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து அதை வந்து சுழற்சி, வெளி சுழற்சி 3, உள் சுழற்சி 3, வெளி சுழற்சி 3, உள் சுழற்சி 3. இந்த எல்லா ஆப்ரேஷன்லையுமே ஒரு அழுத்தம், அந்த அழுத்தத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த சுழற்சியை பண்ணணும். இதை பண்ணும் பொழுது இது சிறுநீர் நல்லா கண்ட்ரோல் ஆகும்.
அடுத்த பிரச்சனை வந்து என்னன்னா மலம் கழித்தல். மலம் கழிக்கிறதும் வந்து சில பேர் வந்து ப்ராப்பராக நேரத்துக்கு செய்யாமல் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனையும் பெரிய பிரச்சனை இந்த டிசேபிள் சில்ட்ரன்ல உள்ள பிரச்சனை. இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து அன்னக்காலம். அன்னக்காலம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா உணவை அதாவது டைஜஸ்ட் ஆகி எனர்ஜியாகவும் கன்வெர்ட் பண்ணி தேவையில்லாத கழிவுகளையும் பிரிக்கிற முக்கியமான பகுதி வந்து வயிறு. வயிறுல இருக்கிற அந்த தொப்புள்ள இருக்கிற அந்த இடம் தான் அன்னக்காலம்.
அன்னக்காலம் வந்து எப்படின்னா தொப்புள்ள இந்த 3 விரலையும் வைக்கணும். நடுவிரலை வந்து நல்ல நடுவிரல் மத்தி இதை வந்து தொப்புள் நடுவில் வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு அரை விரல் அல்லது ஒரு விரல் இடைவெளி விட்டு அடுத்த 2 விரலையும் இடது கையை அப்படி வச்சுக்கணும். வலது கையை அந்த இடது கை மேலே வச்சு, அதாவது வலது கையில இருந்து தான் இடது கைக்கு அழுத்தம் போகணும். 1 2 3. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த அன்னக்காலத்தை கொடுத்தீங்கன்னா எல்லாம் டைஜஷன் நல்லாகும், மலம் நேரத்துக்கு போகும். ஈவன் அந்த குழந்தைங்க வந்து மலம் போகுதுங்கிற ஃபீலிங்கை சில சிக்னலில் காமிச்சிருவாங்க. நம்ம ஓகே இந்த குழந்தைக்கு மலம் வந்துட்டுன்னு கண்டுபிடிக்கும். அந்த அளவுக்கு இது வந்து பிரமாதமான ரிசல்ட்டை கூட இது கொடுக்கும். இது வந்து நான் மிகவும் உணர்ந்த ஒரு அருமையான ஒரு வர்மா புள்ளி. அதாவது இப்போ நம்மளே வந்து ரொம்ப சாப்பிட்டு டைஜஷன் சரியா இல்லைன்னா நம்ம படுத்துக்கிட்டு இந்த அன்னக்காலத்தை மாத்திரம் கொடுத்தாலே போதும்.
டைஜஷன் அவ்வளோ பிரமாதமாக ஆகும்.
அதுக்கு அடுத்தது நம்ம சிறுநீர் கழித்தலுக்கு சொல்ல அதே ஆப்ரேஷன் பேரலை மேல் தூக்கல். பேரல் மேல் தூக்கலும் வந்து மலம் கழித்தலுக்கு வந்து மிக சப்போர்ட்டாக இருக்கும். செஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டுமே ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும் மல பிரச்சனைக்கு.